மீண்டும் ஒரு முறை அமைச்சரவை மாற்றம். ஒரு வாரம் முன்னாடி தான் செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் அவங்களா ராஜினாமா செஞ்சுட்டு போறது மாதிரி ஒரு காட்சி அமைஞ்சது. மிக மூத்த அமைச்சரான துரைமுருகன் அவர்கள் அவர்கிட்ட இருந்த கனிம வளத்துறை அந்த துறையை வந்து ஏற்கனவே இருக்கிற சட்ட அமைச்சரான ரகுபதி கிட்ட கொடுத்துட்டு ரகுபதி கிட்ட இருந்த சட்ட அமைச்சரவை அமைச்சர் துரைமுருகன் கையில கொடுக்கப்பட்டிருக்கு. முன்னாடி ஜெயலலிதா இப்படிதான் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. 2011ல இருந்து 14க்குள்ள அவங்களோட அமைச்சரவை மொத்தம் 14 முறை மாற்றி அமைக்கப்பட்டது. அந்த செய்தியை பார்த்துட்டு ஐயா karunanidhi அவர்கள் என்னெல்லாம் சொன்னாரு தெரியுமா? இத்தனை முறை அமைச்சரவையை மாற்றுறது வந்து ஆட்சியின் நிலையற்ற தன்மையை தான் காட்டுது. இது ஒரு சர்வாதிகார போக்குல இருக்கோ இந்த அரசு அப்படிங்கறத தான் இது உணர்த்துது அப்படின்னு அன்றைய ஜெயலலிதா அரசு மேல ஐயா karunanidhi அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாரு. இன்றைக்கு அவருடைய தவ புதல்வனான ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் அரசுலையும் மீண்டும் மீண்டும் அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டு கொண்டே இருக்கு. அப்ப ஐயா karunanidhi சொன்னது போல நிலையற்ற நிலையில தான் இந்த ஆட்சி இருக்கா? இங்கேயும் சர்வாதிகார போக்குல தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் செயல்படுறாரா?